ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா இட்லி பொடி எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான முறையிலையும் பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இட்லி பொடியை ரொம்பவே ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இட்லி பொடி பண்ண தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. உளுந்து ஒரு அரை கப்பு, இந்த மாதிரி உளுந்தா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, எந்த உளுந்தா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு, வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கடலைப்பருப்பு ஒரு கால் கப்பு, வரமிளகாய் ஒரு இருபது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில எல்லா பொருளையுமே வறுத்து எடுத்துடலாங்க. ஃபர்ஸ்ட் உளுந்த வறுத்துடலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்தாலே போதும், நிறம் மாறினாலே போதுங்க. ஒரு சில நாள் சட்னி அரைக்கெல்லாம் டைம் இல்லைன்னா அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருந்தோம்னா டக்குன்னு தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்தாலே போதுங்க. பாருங்க, வறுத்ததி வாசனை வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்ல மாத்திரலாம். இப்போ கடலை பருப்பை வறுத்துக்கலாங்க. இதுவுமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ எள்ளை வறுத்து எடுத்துடலாம். எள்ளு போட்டதுமே பொரியுங்க, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. லைட்டாக வறுத்தாலே போதும். அடுத்து மிளகாயை வறுத்து எடுத்துடலாம். காம்பு பகுதியோடய வறுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வறுத்ததுக்கு அப்புறம் காம்பு பகுதியை நீக்கிடலாம். காம்பு பகுதியை நீக்கிட்டோம்னா விதெல்லாம் அதில் வந்து கொட்டிரும், அப்புறம் காரமே இல்லாத போயிடும். பாருங்க, மிளகா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ இதையும் வேற பாத்திரத்துல மாத்திரலாம். இப்போ கருவேப்பிலைய வறுத்து எடுத்துடலாம். அந்த மொறுமொறுப்பு தன்மை வரணும் வறுத்ததுக்கு அப்புறமேலு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாருங்க, கருவேப்பிலை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாருங்க, எல்லாமே வறுத்து ஒரு பிளேட்ல மாத்தியாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வறுபடணுங்க. பாருங்க, வறுத்து வச்சிருந்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாவே அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க. இப்போ இதுல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க, இதுக்கு தேவையான அளவு மட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சம், கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்குவோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டா கொர கொரப்பா இருக்கணும், ரொம்ப நைஸா அரைச்சிடாதீங்க. மீதி இருக்கிறது எல்லாத்தையும் இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க, ரொம்பவும் கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி வச்சுட்டிங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்குங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Bye friends.